Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி ஒன்பது. இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்கிறதும் இல்லை, தாம் சொன்னதை பற்றி மனஸ்தாபப்படுகிறதும் இல்லை, மனமாற அவர் மனுஷன் அல்ல என்றான். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வசனத்தில் நாம் மூன்று விஷயங்களை பார்க்கிறோம். பொய், மனஸ்தாபம், மனமாறுதல். இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் எல்லா விதத்திலும் பரிசுத்தத்தை காத்து கொள்பவர், அவர் உண்மையுள்ளவர். இன்றைக்கு உங்களில் அநேக பேர் பொய் பேசுவீர்கள். செய்ததை இல்லை என்றும் செய்யாததை ஆம் என்றும் சொல்லி ஏதாவது ஒவ்வொரு விஷயங்களில் பொய் சொல்லி இருப்பீர்கள். ஆனால் நம்முடைய தேவன் ஒருபோதும் பொய் சொல்கிறதில்லை. உங்களில் அநேக பேர் மனஸ்தாபமாவீர்கள். அதாவது, நான் அவர்களிடம் இப்படி பேசியிருக்க கூடாது, நான் அவர்களை குறை சொல்லியிருக்க கூடாது, நான் அப்படி நடந்திருக்க கூடாது என்று மனஸ்தாபமாயிருப்பீர்கள். ஆனால் நம்முடைய தேவன் எதை சொன்னாலும் மனஸ்தாபப்படுகிறதில்லை. ஏனென்றால் அவர் எதை சொன்னாலும் செய்தாலும் சரியாக இருக்கும். மனமாற அவர் மனிதனும் அல்ல. இன்றைக்கு மனிதர்களுடைய மனம் எப்படி வேண்டுமென்றாலும் மாறலாம். இன்றைக்கு ஒன்று சொல்வார்கள், மறுநாள் வேறொன்று பேசுவார்கள். தன்னுடைய மனம் போன போக்கின்படியே இருப்பார்கள். ஆனால் நம்முடைய தேவன் மனம் மாற மனுஷன் அல்ல. அவர் உங்களை குறித்து சொன்ன வாக்கில் உண்மையுள்ளவர். அதை நிச்சயமாக செய்வார். அதை நாம் பெற்றுக்கொள்ள தகுதியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் தேவனைப் போல எல்லா காரியங்களிலும் உண்மையுள்ளவர்களாக மாறும்போது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.